வணக்கம் வணக்கம். அனைத்து மதங்களுடைய கொள்கைகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை நம் மனிதர்கள்ல பலரை பார்க்கிறோம். அப்படி பார்க்கிறப்ப ஐந்தாம் அதிபதி அவர்தான் அறிவு, அவர்தான் தெளிவு, புரிதல் எல்லாமே. கனவு, காதல், கற்பனை, ஆசை, அபிலாசைகள், வேடிக்கை, வினோத விளையாட்டுகள், சிந்தனைகள், புத்தி சிந்தனைகள், கற்பனை வளங்கள் அனைத்தையும் ஹைப்போதிசிஸ் உருவாக்கக்கூடிய தன்மை. இந்த ஐந்தாம் அதிபதி ஏழாம் பாவத்தில் இருந்தால், இந்த ஐந்தாம் பாவாதிபதி ஏழாம் பாவத்தில் இருந்தால் அனைத்து மதங்களின் கொள்கைகளையும் ஏற்றுக்கொள்ளுதல், சகிப்புத்தன்மையுடன் வாழுதல், குழந்தைகளுடனும் மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மையும் உடையவர். என்ன சார் அஞ்சு கூடையவன் அறிவு சரி, ஏழுல போயினா ஏழு மற்றவர்கள், அனைத்தையும் பிற மனிதர்கள், பொது மனிதர்கள், தெரியாதவர்கள், அறியாதவர்கள் அப்படின்னு அம்ப அந்த அடிப்படையில ஐந்தாம் அதிபதி ஏழுக்கு போனாலே அவர் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அனைத்து மத கொள்கைகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில மாறுகிறார். நன்றிங்க.